சில வாரங்களாக சத்ருவின் கிரியைகளை நாம் அழித்து ஜபம் பண்ணி வருகிறோம் ஒவ்வொரு விதத்தில் நமக்கு விரோதமாக குடும்பத்துக்கு விரோதமாக கிரியை செய்கிற ஆவிகள் குறிப்பாக ஏரோதின் ஆவிகள் பார்வோனின் ஆவிகள் இன்னும் பெலிஸ்தரின் ஆவிகள் மீதியானி ஆவிகள் அகித்தோப்பேலியின் ஆலோசனைகளை கொண்டு வருகிற ஆவிகள் இப்படி நிறைய காரியங்களுக்காக நம்ம ஜபம் பண்ணி வருகிறோம் இன்றைக்கு சில காரியங்களை சில ஆவிகளை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தி அவற்றிற்கு விரோதமாக நம்ம போராடி ஜெபிக்க போகிறோம் ஆமே யுத்த காலத்துல நம்ம நிற்பது போல நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம யுத்தம் பண்ணி ஜபிக்கணும் நெகேமியா சொல்லும் பொழுது உங்களுக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் யுத்தம் பண்ணி ஜபம் பண்ணுங்கள் என்று அவர் சொல்லுகிறார் ஆகவே நம்ம அதிகமாக ஜபிக்க போறோம் இப்பொழுது நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை காட்டி கொடுக்க விரும்புகிறேன் நியாயாதிபதிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிப்போமா அவனுக்கு தொள்ளாயிரம் இருப்பு ரதங்கள் இருந்தது அவன் இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான் இஸ்ரவேல் புத்திரர் கத்தரை நோக்கி முறையிட்டார்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே இதில் பார்க்குறோம் இது கானானிய ராஜாவாகிய யாபினை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது இந்த காணானிய இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்களா இருபது வருஷமாக ஒடுக்கினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம் அப்ப காணானிய ஆவி என்று சொல்லும் பொழுது அது ஒடுக்குகிற ஆவி கவலைப்படுத்துகிற ஆவி கஷ்டப்படுத்துகிற ஆவி கொடுமையாய் ஒடுக்குகிற ஆவி எப்படி ஒடுக்குனாங்க கொடுமையாய் ஒடுக்குனாங்க அப்போ இந்த ஆவிகள் இன்றைக்கும் நம்முடைய குடும்பத்தில் கிரியேட் செய்து கொண்டு இருக்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம் பலவிதமான நெருக்கங்கள் பலவிதமான ஒடுக்குதல்கள் இவற்றின் மத்தியில் கத்தர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இங்கே வந்திருக்கலாம் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த காணாணி ஆவி என்ன என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஆதி ஆகமத்தில் நம்ம பார்க்குறோம் ஒன்பதாம் அதிகாரத்தில் நோவா நிர்வாணமாக இருந்த பொழுது அதை பார்த்த காம் அவருடைய மகனாகிய காம் அதை பார்த்து தன்னுடைய சகோதரர்களுக்கு எல்லாம் போய் சொல்லிட்டான் அவன் என்ன செஞ்சுருக்கணும் ஒரு நல்ல மகனா இருந்தா ஒரு வஸ்திரத்தை எடுத்து மூடி இருக்கணும் அதற்கு பதிலாக அப்பா இப்படி கிடக்கிறார் அப்பா குடிச்சிட்டு வெறிச்சிட்டு வஸ்திரம் விலகி படுத்திருக்கிறார் படுத்துருக்கிறார்னு எல்லார்கிட்டயும் சொல்றான் சொன்ன பொழுது இதை அறிந்த நோவா கோபத்தினால் அவன் சபித்தான் கானான் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி சபித்தான் இந்த சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி அதான் காணானியர் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் கேவலப்படுத்துகிற ஆவி ஆமீன் தகப்பனுடைய நிர்வாணத்தை வெளியே சொன்ன ஆவி நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களை கூட வெளியே போய் கேவலமா பேசுகிற ஆவி இருக்கா இல்லையா நம்ம ஒன்றுமே நினைச்சிருக்க மாட்டோம் சிம்பிளாக ஃப்ரெண்டுக்கிட்ட யார்கிட்டயோ ஏதோ ஒரு காரியத்தை ஷேர் பண்ணியிருப்போம் ஆனா அது பல விதங்களில் வெளியில போகும்பொழுது ஒரு கேவலமாய் நம்ம தலை குனிர்ற அளவுக்கு வெளியே கொண்டு போயிடும் இதுதான் கேவலப்படுத்துகிற ஆவி ஆமேன் இந்த காணானிய ஆவிய நம்ம அடையாளம் கண்டு அதற்கு விரோதமாக நம்ம ஜெபிக்க வேண்டும் ஹலையிலூயா நியாயாதிபதிகள் புத்தகம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தை நம்ம வாசிப்போம் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி காணானியரை எதிர்த்து யுத்தம் எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு கர்த்தர் யூதா எழுந்து புறப்பட கடவன் இதோ அந்த தேசத்தை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார் அமேன் ஹலெலூயா இந்த காணானியரை எப்படி எதிர்ப்பது என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த ஒரு ஆயுதம் தான் யூதா யூதா என்றால் துதி என்று அர்த்தம் அமேன் உங்களுடைய குடும்பத்தை கேவலப்படுத்த நினைக்கிறாவிகள் உங்களை ஒடுக்குகிறாவிகள் இருபது வருஷமோ இருபத்தைந்து வருஷமோ நமக்கு தெரியாது பல வருடங்களாக நம்மை ஒடுக்கி கொண்டிருக்கிற இந்த காணானி ஆவிகளுக்கு விரோதமாக நம்ம யுத்தம் பண்ணி ஜபிக்க போகிறோம் ஆமேன் லூயா ஒரு பக்கம் இந்த யூதாவை முண்டாக முன்பாக அனுப்புங்கள் என்று சொல்வது துதிக்க அடையாளமாக இருக்கிறது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காணானியருடைய தளபதியாகிய சேனாதிபதியாகிய சிசராவை கொன்றது யாரு யாகேல் யாகேல் கொலை செய்யும் பொழுது கூடார ஆணியும் சுத்தியலையும் வைத்து நெற்றியில பட உருவி போட்டாள் அப்ப அவள் கையில் என்ன இருந்தது ஆயுதம் இருந்தது இன்னைக்கு கத்தர் கொடுத்த ஆயுதங்கள் என்ன தெரியுமா துதி என்பது ஒரு ஆயுதம் ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது பழிக்காரனையும் பகஞ்சனையும் ஒடுக்கி போட அடக்கி போட குழந்தைகள் பாலகர் வாயினால் துதி உண்டாக பண்ணினீர் அப்போ பழிக்காரன் பகஞ்சன் அழி அழிக்கப்படணும்னா நமக்கு கொடுத்துருக்கிற முதல் ஆயுதம் எது துதி ஆமேன் யூதா துதிப்பேன் துதி ரெண்டாவது ஆயுதம் இயேசுவின் நாமம் அடுத்தது இயேசுவின் ரத்தம் அடுத்தது இயேசுவின் வார்த்தை அடுத்தது ஆவியானவரின் அபிஷேகம் எங்கள் போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏதுவானவைகள் அல்ல அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலம் உள்ளவைகளாக இருக்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாம் யுத்தம் பண்ண போகிறோம் இந்த ஒடுக்குகிற ஆவிக்கு விரோதமாக நம்ம இப்போ கேவலப்படுத்த நினைக்கிற ஆவிகளுக்கு விரோதமாக ஜபிக்க போகிறோம் எல்லாரும் எழுந்து நின்று சில நிமிடங்கள் துதி ஆகிய ஆயுதத்தை நாம் பயன்படுத்த போகிறோம் எல்லாரும் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக உங்கள் குடும்பத்தை உங்கள் பிள்ளைகளை உங்களுடைய எதிர்காலத்தை ஒடுக்குகிற ஆவி கேவலப்படுத்த நினைக்கிற ஆவி கொடுமையாய் ஒடுக்குகிற ஆவி நீங்கள் நிம்மதியாய் வாழ விடாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் உங்களை கஷ்டப்படுத்துகிற ஆவி இந்த ஆவிகள் எல்லாம் மனதுல கொண்டு வந்து ஆண்டவரை நோக்கி கரங்களை உயர்த்தி ஏசப்பா உன்னுடைய ரத்தத்தி ஆளே உன்னுடைய வசனத்தின் ஆலே ஆண்டவரையும் அபிஷேக தைலத்தி ஆளே இந்த ஆவிகளுக்கு விரோதமாக நாங்கள் வருகிறோம் இயேசுவின் நாமத்தில் அப்பா நீர் யுத்தம் பண்ணுகிறதற்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோமா எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க எல்லாம் ஆராதிங்க கத்தரை துதியுங்க ஸ்தோத்திரம் சொல்லுங்க எந்த அளவுக்கு வாய்களை திறந்து நீங்க துதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கா கானானியரை கத்தர் உங்கள் கையில் ஒப்புக்கொடுப்பார் ஸ்தௌத்ரம் அப்பா ஸ்தோத்ரம் அப்பா உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஹால லூயா ஒடுக்கு ஆவியே இயேசுவின் நாமத்தில் உனக்கு விரோதமாய் நாங்கள் வருகிறோம் ஹால

சோத்ரம் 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 பொல்லாத காணானிய ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறோம் இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளை ஒடுக்குகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் ஓடி போவதாக நம்முடைய பிள்ளைகளை கேவலப்படுத்த நினைக்கிற ஆவிகள் பிள்ளைகளின் வாழ்க்கையே எதிர்காலத்தை கேவலப்படுத்த நினைக்கிற ஆவிகள்

நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன் ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் வெட்கத்துக்கு பதிலா தங்கள் வெக்கத்துக்கு பதிலாக ரண்டத்தனையாய் பலன் வரும் ஆமேன் லட்சிக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள் ஆமேன் அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் ரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் ஹாலெலூயா ஹாலெலூயா இதுவரைக்கும் உங்களை வெட்கப்படுத்தின ஆவிகளை கத்தர் அளிக்கும் பொழுது கத்தர் உங்களுக்கு என்ன பதிலாக ரெண்டத்தனையாய் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் நித்திய மகிழ்ச்சி உண்டாகும் கரங்களை தட்டி ஆண்டு நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணிரும் அதே போல இன்னொரு வசனத்தை இன்னொரு வாக்குத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் அவர்கள் விருதாவாக உழைப்பதும் இல்லை அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள் ஆமேன் ஹாலெலூயா ஹாலலூயா ஹாலெலூயா எந்தெந்த விதத்தில் உங்கள் பிள்ளைகளை வெட்கப்படுத்த சாத்தா நினைத்தானோ இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் நீங்கள் விருதாவாக உழைப்பதில்லை துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை அவர்களும் அவர்களோடே கூட அவர்கள் சந்தானமும் கத்தரால் ஆசிர்வாதம் பெற்ற சந்ததியாயிருப்பார்கள் இப்போ எனக்கு ஞாபகப்படுத்துறதுனால ஆண்டவர் ஞாபகப்படுத்துறதுனால என்னுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் எங்கள் வீட்டில் பனிரெண்டு பேர் அப்போ பன்னிரெண்டாவது பிள்ளை பிறக்கிற நேரம் உ உருவான பொழுது எங்கள் அம்மாவை பார்த்து எல்லாரும் கேவலமாக சிரிச்சாங்களாம் வெட்க இத்தனை பிள்ளைங்க தேவையா என்று சொல்லி அப்போ அவங்க நினச்சிருக்காங்க இந்த பிள்ளையை நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அழிக்கலாம் என்று சொல்லி ஒரு சகோதரி இடத்துல மருந்து ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அவங்க போகும்போது எல்லாரும் கோயிலுக்கு போயிடுவாங்க நான் வந்து அந்த மருந்தை குடித்து அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மெதுவாக கிளம்பி போயிருக்காங்க போய் எங்கள் சர்ச்சை தாண்டின பிறகு தான் வீட்டிலேருந்து புறப்பட்டு சர்ச்சை தாண்டின பிறகு தான் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த அவங்க வீடு ஸோ சர்ச்சை க்ராஸ் பண்ணும்போது எங்கள் அப்பா சர்ச்சில் பைபிள் வாசிப்பாங்க அப்போ எங்கள் அப்பா தான் பைபிள் வாசித்திருக்காங்க அன்றைக்கு வாசிக்க வேண்டிய அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் ஏசாய் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் அந்த கிராஸ் பண்ணும்போது இந்த வார்த்தை கத்தர் அந்த காதல் எங்கள் அம்மா காதலை விழும்படி கத்தர் செய்திருக்கிறார் அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை அவர்களும் அவர்களோட கூட அவர்கள் சந்தானமும் கத்தராலே ஆசிர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருப்பார்கள் இந்த வார்த்தையை கேட்ட உடனே அம்மா அங்க போகல நேர ஆலயத்துக்குள்ள வந்து கத்தர் கொடுத்த இந்த பிள்ளை ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளை நான் துன்பமுண்டாக பிள்ளையை பெறுவதில்லை எல்லாரும் என்னை ஒடுக்கலாம் எல்லாரும் என்னை கேவலமா பார்க்கலாம் இந்த பிள்ளையை நான் பெற்று எடுப்பேன் என்று பெற்றெடுத்தாங்க இன்றைக்கு என்னுடைய சகோதரன் குஜராத் மாநிலத்துல ஒரு சுவிசேஷ மிஷனரி ஊழியத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறான் ஹாலலூயா ஹாலலூயா அப்ப பாருங்க நீங்க யாராலும் வெட்க அனுபவிச்சீங்களோ எதுனாலும் நீங்க கஷ்டத்தோடு இங்க வந்தீங்களோ நிச்சயமா உங்களுக்கு சொல்லுனார் ஆண்டவர் நீங்க துன்பமுண்டாக பிள்ளைகளை பெறுவதில்லை நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை நீங்கள் நித்திய மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்கள் சந்தானமும் உங்கள் சந்ததியும் ஆசிர்வதிக்கப்பட்ட சந்ததியா இருக்கோ கரங்களை தட்டி ஆண்டவரே நன்றியோடு உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே உமக்கு நன்றி அடுத்ததாக நம்ம ஜெபிக்க போகிற முக்கியமான ஒரு ஆவி அதாவது நமக்கு விரோதமாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் யுத்தம் உண்டு அப்போ இந்த யுத்தத்தை பண்ணுகிற அந்த பொல்லாத ஆவிகளுக்கு விரோதமாக நம்ம யுத்தம் பண்ணும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் எல்லாமே கிளியர் ஆகிரணும் ஹலை லூயா என்னுடைய குடும்பத்தில் எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் ஆமேன் இப்போ வாசிங்க யாத்ராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் அமலேக்கின் கை கத்துடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கத்தரி நூத்தம் நடக்கும் என்றான் ஆமேன் ஹலை லூயா இந்த அமலேக்கின் கை கத்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம் கத்தருடைய ஆளுகை கத்தருடைய சிங்காசனம் நம்முடைய குடும்பத்தில் விடாதபடிக்கு இந்த அமலேக்கு அந்த நாட்களில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்பாக அந்த அமலேக்கியர் மாம்சத்தின்படி யுத்தம் பண்ணாங்க ஆனா இன்றைக்கு அந்த அமலேக்கிய ஆவிகள் நம்மோடு கூட யுத்தம் பண்ணுகிறது எப்படி யுத்தம் பண்ணுகிறது கத்தருடைய ஆளுகை நம்முடைய குடும்பத்தில் வரக்கூடாது நம்முடைய பிள்ளைகளுக்குள் வரக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம் பிள்ளைகள் ரட்சிக்கப்படக்கூடாது கணவர் ரட்சிக்கப்படக்கூடாது பிள்ளைகள் குடும்பத்தினர் ரட்சிக்கப்படக்கூடாது கத்தருடைய சித்தம் அவர்கள் செய்யக்கூடாது ஆண்டவருடைய திட்டம் இங்கே நிறைவேறக்கூடாது என்பதற்காக ஒரு சில சமயங்களில் பாருங்க நம்முடைய குடும்பம் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதுதான் தேவ திட்டம் நம்முடைய குடும்பத்தில் அவர் சிங்காசனம் போட்டு உட்கார்ந்து சமாதானமாய் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் தேவ திட்டம் ஆனால் பாருங்க சந்தோஷமாய் வாழ்கிறோமா சமாதானமாக இருக்கிறோமா கத்தருடைய ஆளுகை நம்முடைய குடும்பத்துல இருக்குதா பிசாசோடைய ஆளுகை இருக்குதா கொஞ்சம் யோசித்து பாருங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆகவே நம்ம ஜபிக்க போற காரியம் ஆண்டவரே இந்த அமலேக்கி ஆவிகள் எங்கள் குடும்பத்துக்கு ரோதமா எழும்ப கூடாது ஆமேன் இன்னொரு பக்கம் பாருங்க இந்த அமலேக்கி ஆவி என்று சொல்லும் பொழுது அந்த அமலேக்கி ஆவிகளுடைய கிரியைகள் பாத்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து பொழுது அமலேக்கு அவர்களுக்கு வழி மறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன் நம்ம தெரியும் யாத்திராம பதினேழாம் அதிகாரத்தில் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வந்த பொழுது ரெவிதீம் என்ற இடம் வந்த பொழுது இந்த அமலேக்கியர் அவர்களை வழிமறித்தார்கள் முன்னேறி செல்ல விடாதபடி ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க விடாதபடி வழி மறித்த பொழுதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மோசை கரங்களை உயர்த்தி பிடித்து யோசுவா இங்க யுத்த களத்தில் நின்று போராடி ஒரு பெரிய வெற்றியை சுதந்திரித்தார்கள் ஆமே ஆண்டவர் சொல்லுகிறார் ஒன்று சாமுவேல் யாத்திராம பதினேழாம் அதிகாரத்தில் நடந்த காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் சவுலை பார்த்து சொல்லுகிறார் அமலேக்கியர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிமறித்த செய்கையை நான் என் மனதில் வைத்திருக்கிறேன் அன்மான என்னுடைய பிள்ளைகளை என்றைக்கோ ஒரு நாள் உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கலாம் உங்களுடைய ஆசிர்வாதத்துக்கு யாராவது தடை பண்ணி இருந்திருக்கலாம் உங்களுடைய வருமானத்தை யாராவது திருடி இருக்கலாம் யார் எப்படி உங்களை ஒடுக்கினாலும் கஷ்டப்படுத்தினாலும் வழி மறித்தினாலும் ஆண்டவர் சொல்லுகிறார் அதை நான் மனதில் வைத்திருக்கிறேன் எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது எத்தனை சந்ததி மோசைக்கு பிறகு சவுல் எத்தனாவது சந்ததி நமக்கு தெரியாது ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் நான் மனதிலே வைத்திருக்கிறேன் நான் மனதிலே வைத்திருக்கிறேன் அலிலூயா உங்களை ஒடுக்கினவர்கள் உங்களை நெருக்கினவங்க உங்களுடைய பிரயாசத்தின் பலனை அனுபவிக்க விடாமல் தடுத்தவங்க உங்களுடைய வருமானத்தை தடுத்தவங்க உங்களுடைய ப்ரமோஷனை தடுத்தவங்க உங்களுடைய வழியில பாதைகளை செவ்வையாக்காமல் பலவித பிரச்சனைகளை கொண்டு வந்தவங்க எல்லாவற்றையும் கத்தர் மனதில வைத்திருக்கிறார் அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார் என் அமலேக்கின் மேல் இரக்கம் வையாமல் எல்லாரும் என்ன செஞ்சிடணும் அழிச்சு போட்டு விட வேண்டும் அப்போ இதை அழிப்பதற்கு என்ன வழி தெரியுமா மோசை தன்னுடைய கரங்களை உயர்த்தி பிடித்தது போல நம்ம உயர்த்தி பிடித்து ஜெபிக்க வேண்டும் மோசையின் கை உயர்த்தப்பட்ட பொழுது அமலேக்கியர் தாழ்ந்து போனார்கள் மோசையின் கை கீழே விழுந்த பொழுது அமலேக்கியர் ஜெயம் பெற்றார்கள் நீங்க எப்பெல்லாம் ஜெபத்தை குறைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த அமலேக்கி ஆவிகள் ஜெயம் பெற்றோம் அப்ப அதை விடலாமா விடலாமா விடவே கூடாது சவுல் பாருங்க எல்லாத்தையும் அழிச்சிருன்னு சொன்னா முதல் தரமானது அவன் விட்டு வச்சான் விட்டு வச்சதுனால அவனுடைய ராஜ்யபாரமே போயிருச்சு இழந்து போனான் எந்த விதத்திலும் இந்த சத்ருவுக்கு இரக்கம் வையாமல் அழிக்க போறோம் ஹலு லூயா கரங்களை உயர்த்தி பிடித்து யுத்தம் பண்ணலாமா கரங்களை உயர்த்தி பிடித்து அந்த அமலேக்கு ஆவிகளுக்கு விரோதமாக நம்ம ஜபிக்க போறோம் ஹால லூயா நீங்க இரவு நேரங்கள கைகளை உயர்த்தி ஜோம் பண்ணுங்க வீட்ல கைகளை உயர்த்தி பண்ணுங்க என்னென்ன பிரச்சனைகள் வருது ஆசீர்வாத தடை வருது எப்பெல்லாம் கத்தருடைய சிங்காசனம் தேவ பிள்ளைகளுக்குள் ஸ்தாபிக்க விடாதபடி சத்திர வழி மறிக்கிறானோ என் அமலைக்கு ஆவிகள் வழி மறிக்குதோ அப்பொழுதெல்லாம் கரங்களை உயர்த்தி ஜெபம் ஜபம் பண்ணுங்க கரங்களை உயர்த்தி ஜோமனுங்க நீங்க கைகளை கீழே விடாதீங்க இன்றைக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது ஒரு அதிசயம் நடக்க போகிறது கத்தர் ஒரு வெற்றியை தரப்போகிறார் இயேசுவின் நாமத்தில் கத்தர் தூதர்களுக்கு கட்டளை கொடுப்பார் யோசுவா கருக்கினாலே அமலேக்கியரை வெட்டி போட்டது உண்மையானால் இன்றைக்கு கத்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி இந்த அமலேக்கிய ஆவிகளை இந்த அமலேக்கிய ஆவிகளை சிதறடிப்பது சிதறடிப்பது எவ்வளவு நிச்சயம் எவ்வளவு நிச்சயம் இப்பொழுதே இப்பொழுதே அப்பா எங்களுக்கு இறங்குங்கன்னு கேளுங்க ஆண்டவரே எங்கள் சிங்காசனம் உங்களுடைய சிங்காசனம் எங்கள் குடும்பத்தில் ஸ்தாபிக்க விடாதபடி தடை செய்கிற அமலேக்கிய ஆவிகளை ஏசு என்ற நாமத்தினாலே விரட்டுகிறோம் துரத்துகிறோம் எங்கள் குடும்பம் முழுவதும் நம்முடைய ஆளுகைக்கு வருவதாக குடி காரர்கள் மனம் திரும்பட்டும் அப்பா அண்டு ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவரும் ரட்சிப்பின் சந்தோஷத்துக்குள்ள வரட்டும் அப்பா அதே போல ஆண்டவரே வர எங்களுடைய ஆசிர்வாதத்துக்கு நேராக நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல எங்களை வழி மறிக்கிற எங்களை தடை பண்ணுகிற எங்களை குற்றம் சாட்டுகிற எங்களை தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே நிறுத்தி வைக்கிற பொல்லாத அமலைக்கு ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக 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 கத்த நம்முடைய ஜெபங்களை கேட்டு நம்ம செய்கிற இந்த யுத்தத்தை கேட்டு நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கிறார் அவர் எகோவா நிசி அன்றைக்கு அன்றைக்கு மோசே அமலேக்கியரை அழித்த பொழுது ஆண்டவர் அவருக்கு கொடுத்த அந்த ஒரு பலிபிடத்துல பெயர் சூட்டின பெயர் தான் எகோவா நிசி எல்லார கரங்களை தட்டி எகோவா நிசின்னு சொல்லுவோமா சத்தமா யுத்தம் பண்ணுகிறீரே உமக்கு ஸ்தோத்ரம் எங்களுக்காக அமலேக்கிய ஆவிகளை அழித்து போட்டு ஒரு ஜெய கொடியை எங்களுக்காக நாட்டீரே எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்ரா ു സി മികോവാനുസിയെ പാടുവോ എങ്ങൾ കോടി വെടിയേ അല്ലെ ലോയ എങ്ങൾ കോടി വെട്ടി കോടിയേ എങ്ങൾ കോടി വറ്റി കോടിയേ അല്ലെ ലോയ എങ്ങൾ കോടി വറ്റി കോടിയേ சொல்லு கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே கைகலே கத்தரே சுசத்தியாவிக்கிறார் கத்தூனை நின்று யுத்தம் செய்வார் கோடி வெற்றி கோடியே அல்லேலூயா எங்கள் கோடி வெற்றி கோடியே அல்லேலூயா எங்கள் கோடி வெற்றி கோடியே அல்லேலூயா எங்கள் கோடி வெற்றி கோடியே அல்லேலூயா அல்லேலூயா கர்த்தர் யுத்தம் செய்கிறார் கர்த்தர் நம் பட்சத்தில் யுத்தம் செய்கிறார் கலைஞர் நிற்க தேவையே இல்லை ஏனென்றால் அவர் எகோவாணி சி அவர் எகோவாணி சி அவர் யுத்தம் பண்ணுகிறவர் யுத்தம் பண்ணுகிறவர் மாத்திரமல்ல நமக்கு வெற்றியை கொடுக்கிறவர் எல்லா சத்ருவின் கிரியைகள் உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஆவிகளை கர்த்தர் வெட்டி வீழ்த்துகிறார் ஒரு ஜெயக்கொடி ஒரு ஜெயக்கொடி உங்களுடைய குடும்பத்துக்காக உங்களுடைய குடும்பத்துக்காக ஒரு ஜெயக்கொடியை கர்த்தர் கொடுக்கிறார் அலலோயா ஹலெல்லோ தேவனுடைய பிள்ளைகளே இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசிர்வாதமாக இருந்ததென்று நாங்கள் நம்புகிறோம் தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்பட ஜீசஸ் மீட்ஸ் மினிஸ்ட்ரீஸ் என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மேலும் உங்கள் ஜப உதவிக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு எட்டு மூன்று ஆறு மற்றும் ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து நான்கு ஆறு மூன்று ஆறு மூன்று இமெயில் ஜிபிஎஸ் ராபின்சன் அட் ஹாட்மெயில் டாட் காம் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக